வணக்கம் K K F, நான் உங்கள் கைலாஷ் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு rescue கால். நானும் எங்களோட டீமும் எப்படி rescue பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். வாங்க. ஒரு ஆட்டுக்குட்டி கிணத்துல விழுந்துட்டு அதை மீட்டு தரணும் அப்படின்ட்டு நம்மள்ட்ட உதவி கோரினாங்க. நாங்களும் எங்களோட குரூ மெம்பர்ஸும் உடனடியாக அந்த இடத்துக்கு போய் பார்த்தபோது பதினஞ்சு அடி ஆழம் இருக்கும் அந்த கிணறு. அந்த கிணத்துல ஒரு ஆடு விழுந்துருந்துச்சு. நாங்களும் எங்களோட குரூ மெம்பர்ஸ் மெம்பர்ஸும் அந்த ஆட்டுக்குட்டியை மீட்க எங்கள்கிட்ட இருந்த அலுமினிய ஏணியை உள்ளார இறக்கி, நான் எங்களோட குரூ மெம்பர்ஸ் உதவியுடன் கிணத்துக்குள்ளே இறங்கி உள்ளார பார்த்தபோது அந்த ஆட்டுக்குட்டி வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடிச்சிருந்தது K K F. தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு குடிச்சு வயிறு நல்லா முட்டி போயிருந்துச்சு. தூக்கும்போது அந்த ஆட்டுக்குட்டி நல்லா கத்திடுச்சு K K F. ஆட்டுக்குட்டியை நல்லா பாதுகாப்பான முறையில் வந்து மேலே கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் இருந்துச்சு. நானும் அந்த ஆட்டுக்குட்டியை சேஃபான வகையில் வந்து தோளில் நல்லா தூக்கி தூக்கி போட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு மெதுவாக ஏணியை பிடிச்சி மேலே ஏறி வந்து எங்களோட குரூ மெம்பர்ஸ்கிட்ட கொடுத்துட்டேன். எங்கள் குரூ மெம்பர்ஸ் பாதுகாப்பான முறையில் வந்து தரையில் இறக்கி விட்டோன்னா அந்த ஆட்டுக்குட்டி வந்து நல்லா துள்ளி குதிச்சு ஓடுனுச்சு K K F. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதேமாதிரி நான் மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. உங்களோட லைக் போடுறது, உங்களோட Subscribe தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.
தோல் தோல் தூக்கி போடுங்க. ஆ, வெரி குட். இப்போ இப்படியே ரெண்டு
கொஞ்சம் பிடிச்சி கொடுங்க இந்த ஓசை.
அந்த ஓசை கொஞ்சம் தான் எடுத்து விடு சுரேஷ்.
இந்த ஓசை மடக்கி
சரி சரி அப்படி உள்ள உள்ள பார்க்க.
இந்த ஓசை. அவன் கை
சரி, மெதுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆட்டை தூக்கியாச்சு.
அப்படியே ஆட்டை பிடிங்க.
மூஞ்சி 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 குத்து.
அப்படியே பிடிச்சிங்க சார்.
நீ ஆட்டம்.
கிடா, நல்ல கிடா குட்டி.
அது ரெண்டு போட்டு எடுத்துருக்காரு.
ம்.
ஆடு தான் வந்துட்டு அப்புறம் என்ன?